இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, பெரியவர்களே, குழந்தைகளே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே, இந்த நாளை எங்களுக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து எங்களுக்கு உயிர் தந்து எங்களுக்கு உடல் தந்து எங்களுக்கு உள்ளத்தை தந்து எங்களுக்கு ஆன்மாவை தந்து உம்மை போற்றுவதற்கும் உம்மை புகழ்வதற்கும் உமக்கு நன்றி கூறுவதற்கும் இந்த நாளை எங்களுக்கு தந்திருக்கின்றீரே, உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, இந்த நாளில் நீர் எங்களோடு இரும். தூய ஆவியின் ஆற்றல் எங்களோடு இருக்கட்டும். இந்த பிள்ளைகளை, இறைவார்த்தை கேட்கின்ற மக்களை ஆசீர்வதியும். உம்முடைய இறைவார்த்தையின் ஆற்றல் அபிஷேகம் இந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கட்டும். இவர்களுடைய உள்ளங்களிலும் இவர்களுடைய இல்லங்களிலும் தூய ஆவியின் அருள் அதிகமாக கிடைக்கட்டும். ஆசீர்வதியும். இந்த நாளை அர்ச்சியும், இந்த நாளை புனிதப்படுத்தி வழி நடத்தும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை திருப்பாடல்கள் 52ஆம் அதிகாரம் 8-9 இறைவார்த்தைகள். நானோ கடவுளின் இல்லத்தில் பச்சை ஒலிவ மரக்கன்று போல் இருக்கின்றேன். கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைத்திருக்கின்றேன். கடவுளின் இல்லத்தில் வளருகின்ற பச்சை ஒலிவ மரக்கன்று போல இருக்கின்றேன் என்று இறை வார்த்தை சொல்லுகின்றது. உங்களை யாராவது சபித்திருக்கின்றார்களா? நீ நன்றாக இருக்க மாட்டாய், நீ உருப்பட மாட்டாய், நீ வளர மாட்டாய், நீ உயர மாட்டாய், நீ வாழ்க்கையில் முன்னுக்கு வர மாட்டாய், உனது குணம் சரியில்லை, உனது சிந்தனை சரியில்லை, உனது முகம் சரியில்லை என்று சொன்ன வார்த்தைகள் அனைத்தையும் இன்று இப்போது அழித்து விடுங்கள், எடுத்து எறிந்து விடுங்கள். எண்ணங்களும் உங்களிடத்தில் வரவேண்டாம். மாறாக இந்த இறை வார்த்தையை உங்களுக்குள் பதித்து வையுங்கள். கடவுளின் இல்லத்தில் செழித்து வளருகின்ற ஒலிவ மரம் நான். கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைக்கின்றேன் என்று நீங்கள் இன்று அறிக்கையிடுங்கள். கடவுளின் இல்லத்தில் வளர்கின்ற ஒலிவ மரம் நான் என்று உங்களையே நீங்கள் நேர்மறையாக படையுங்கள். கடவுளிடத்திலே ஒப்பு கொடுங்கள். கடவுளின் பேரன்பில் நிலையான நம்பிக்கை வைக்கின்றவர்கள் இடற மாட்டார்கள், விழமாட்டார்கள், புதைகுழியில் அகப்பட மாட்டார்கள், அழிந்து போக மாட்டார்கள். மாறாக பச்சை ஒலிவ மரக்கன்று போல் வளர்வார்கள். தழைத்து வளர என்ன செய்ய வேண்டும்? அடுத்த இறைவார்த்தை சொல்லுகின்றது, கடவுளே, நீர் இவ்வாறு எனக்கு செய்ததால் உனக்கு என்றென்றும் நன்றி கூறுவேன். உம் அன்பரின் முன்னிலையில் உம் பெயர் மீது நம்பிக்கை வைக்கின்றேன். தழைத்து வளர கடவுளின் பெயர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். கடவுள் செய்த அனைத்திற்கும் கடவுளுக்கு நன்றி கூற வேண்டும். அன்புமிக்கவர்களே, ஒரு நபர் ரீசண்டாக, அதாவது மிக அண்மையிலே என்னோடு பேசினார். ஃபாதர், தினமும் நான் 5 நிமிடம் கடவுளுக்கு நன்றி சொல்வேன். எனது உடல் நலனுக்காக, எனது குடும்பத்துக்காக, எனது வேலைக்காக, எனது குழந்தைகளுக்காக, எனது செல்வத்துக்காக, எனது பெற்றோருக்காக, எனது மனைவிக்காக, எனது நண்பர்களுக்காக, நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற மக்கள் விடுதலை அடைய வேண்டும் என்று நன்றி சொல்லி சொல்லி ஒவ்வொரு நாளும் கடவுளின் ஆசீரை அதிகமாக பெறுகின்றேன். இன்று அன்புமிக்க சகோதரமே, இன்று நன்றி உனது ஜெபமாக மாறட்டும், நன்றி உனது வாழ்வாக மாறட்டும், நன்றி உனது வாழ்வின் அடித்தளமாக மாறட்டும். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் நன்றி செலுத்துகின்றீர்களோ நீங்கள் நன்றி மறவா மக்களாக இருப்பீர்கள். கடவுளும் உங்கள் மீது தன்னுடைய அருளையும் ஆசீரையும் தருவார். உங்களை பச்சை ஒலிவ மரக்கன்று போல் என்றும் கடவுளுடைய பேரன்பில் எப்போதும் நிலையாக வைத்திருப்பார். இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் அபிஷேகம் உங்களுக்கு கிடைக்க நீங்கள் தொடர்ந்து ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.